வெளியில் லயனுக்கு போயிடுவாரு மாசத்துலயே ஒரு அஞ்சு நாள் தான் வீட்டுக்கு வருவாரு பையன் மருமகள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நாலு வருஷம் ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் அவங்கள நான் தான் பாத்துட்டு இருக்கேன் அமௌண்ட் எல்லாம் அனுப்புறாங்க என்னோட அக்கௌண்ட்ல தான் எல்லாம் வருது ஃபேமிலி ரன் பண்றது எல்லாமே நாங்க தான் அந்த குழந்தைக்கு வந்து பாட்டியா என்ன தேவையோ அதை என்னால செய்ய முடியும் மாமியாரா என்ன தேவையோ அது செய்ய முடியும் ஒரு கணவரா அந்த பொண்ணுக்கு என்ன தேவையோ அது செய்ய முடியாது குழந்தைக்கு அப்பா வேணுங்கும் போது என்னால செய்ய முடியல ரொம்ப அது மன உளைச்சல் ஆகுது வீட்டுக்கே வரதில்லைங்க சார் நாங்க அந்த ஜாப் மாத்திட்டு வேற ஜாப் பாரு காலையில பார்த்துட்டு நைட் ஆனா வீட்டுக்கு வந்துடணும்

அதே மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்க தான் கூட நின்று என்னை பார்த்துக்கிட்டாங்க எனக்கு டெலிவரி டைமில் எங்கள் அம்மாவும் என் சொந்த பந்தம் யாருமே வரல அவங்க ஒருத்தவங்க தான் தனியா நின்னு என்ன பாத்துக்கிட்டாங்க அதனாலே நான் தனியா போக மாட்டேன் அவங்க கூட தான் இருப்பேன் இப்படி ஒரு மர்மம் இருக்கும் ஏமா தனியா போன்னு சொல்றீங்க அதனாலதான் சார் நான் வருத்தப்படுறேன் தான் கணவர் வந்து வீட்டுக்கு வரணும் பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் தான் இல்லைன்னு சொல்ல அதுக்காக குழந்தையும் மனைவியும் பாக்கணும் இல்லை அவங்கள மருமகளா பாக்கல என் பொண்ணா பாக்கறேன் மாசத்துல அஞ்சு நாள் மூணு நாள் வந்தா அந்த பொண்ணுக்கும் சில ஆசைகள் இருக்கும் குழந்தைக்கும் ஆசைகள் இருக்கும் நீ தனியா போயிரும் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட தனியா போயிரு அப்ப காயில வேலைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் பத்து மணிக்கு வா ஒன்பது மணிக்கு வரலையா பத்து மணிக்கு வா அப்படி வந்து நம்ம சம்பாரிச்சு வாழ போறது கிடையாது கருத்துல கொண்டு கொண்டு தனியா போன்னு சொல்றீங்க

வருபவனுக்கு ஆசை விருப்பு விருப்ப வெறுப்புகள் இருக்கும்ல என் பையன் அதுக்கு